உங்க பேர் என்ன?
சரோசா அப்பாவு.
எத்தனை வயசாகுது?
அதான் வயசு எனக்கு தெரியல, எழுபது வயசு போட்டிருக்கிறாங்க காரடுல.
ம், நீங்க ரொம்ப கஷ்டப்படுறீங்கன்னாங்க. எத்தனை பிள்ளைங்க பாட்டிக்கு?
மூணு பொண்ணு தான், ஆம்பளை பிள்ளை கிடையாது, புருஷனும் இல்லை.
ஆ ஆ
நான் ஒண்டி என்ன பண்ணுவேன்?
என்ன கஷ்டம் உங்களுக்கு?
எனக்கு கஷ்டம். இந்த ப பொண்ணு வா வாக்கப்பட்ட இடத்துல செய்வேன் இல்லைன்னு அவங்க போட்டு கொலை வாங்குறானுவ.
ம், சாப்பிட்றீங்களா?
நான் என்ன பண்றது?
மூணு நேரம் நீங்க சாப்பிட்றீங்களா?
எங்க ராத்திரி சோறா ஆக்கல இருந்தாலும் இன்னைக்கு குந்தி இருக்கிறேன். இப்போ ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா,
ம் ம்
நிம்மதியே கிடையாது எனக்கு.
ம் ம் எங்க தான் இருக்கீங்க?
என் வீட்டுலப்பா குந்தி இருக்கிறேன்.
ம்,
என் வீட்டுல பொத்தலா இருக்கு சாப்பாடு.
எப்படி சாப்பிட்றீங்க?
அந்த ஒரு படி கடன் வாங்கினா அதுல முட்டு முட்டு போட்டு கஞ்சி வச்சு குடிக்கிறேன்ப்பா.
ம்
சத்து மாவு வாங்கி வச்சுக்கிட்டு இந்த ஆளுவடியில கொடுத்தாங்க, அதை வச்சு கஞ்சி வச்சு குடிச்சிட்டு படுப்பேன்.
ம் ம் யாருமே உங்களுக்கு உதவி பண்ணலையா?
இல்லைப்பா, யா அனாதையா இருக்கிறேன்.
ஏன் இப்படி சொல்றீங்க? இப்ப திட்ட இப்படி இது சேலையெல்லாம் இப்படி சேலை கிழிஞ்சிருக்கு, சட்டையெல்லாம் இப்படி கிழிஞ்சிருக்கு, வேற இல்லையா உங்கள்கிட்ட?
என்னப்பா பண்றது? வேற புடவை எல்லாம் இல்லை.
ம், ரெண்டு பிள்ளையில அதுங்களாவே லவ் பண்ணிட்டு போயிருச்சுங்களா?
ஆ ஆ
நீங்க பாக்குறதுக்கு உங்கள்கிட்ட பணம் இல்லை, கல்யாணம் பண்ணி தர மாட்டாங்க, போயிருச்சுங்களா அதுங்களாவே?
ஆ போயிடுச்சு.
ம்
இந்த சின்ன பொண்ணை தான் நான் அந்த விதவி முக திருமணத்துக்கு பணம் கொடுத்தாங்களா, அதை வச்சு நகை ஒரு பவுனு கொடுத்தாங்க, அதை போட்டு கட்டி கொடுத்தேன்.
ம் ஆமா. உங்களுக்கு என்ன செய்யணும்னு சொல்லுங்க, நான் செய்யறேன்.
இந்த வீட்டை செத்த முடக்கி கொடுத்தீங்கன்னா உளுந்து கிடப்பான் அதில்.
ஓட்டையா இருக்கா? மழையில எல்லாம் உள்ள ஒழுகுதா?
ஆ ஆ உள்ள ஆ
சரி, அப்ப நான் அவர்கிட்ட சொல்லிட்டு போறேன். அவர் என்னன்னு பார்த்துட்டு எனக்கு சொல்லட்டும். அந்த அண்ணன்கிட்ட சொல்லிட்டு போறேன், அவர் பார்த்து சொல்லட்டும்.
ஆ ஆ ஆ
அது மழையில இப்ப மழை பெஞ்சாலும் ஒழுகாத மாதிரி வேணா பண்ணி தர சொல்றேன்.
ஆ சரிப்பா.
ம், நான் அதுக்கு பணம் தரேன்.
ஆ ஆ ஆ
நீங்க என்ன வேணுமோ ஜாமான் வேணுமோ வாங்கிக்கோங்க.
சரிப்பா.
நான் வர்றப்ப அந்த எஸ் அந்த கீத்தை எப்படி சரி பண்றதுங்கிறத அதுக்கு என்ன ஏதோ நம்ம செய்வோம்.
ஆ ஆ ஆ சரி.
சரியா? இப்ப மழையை வேற பெய்யுது, இப்ப செய்யவும் முடியாது.
ஆ சரிப்பா.
மழைலாம் விட்டோன்னே அதை நான் செஞ்சு தர சொல்றேன்.
சரி. ஆ
ம், எவ்வளவோ அவர்கிட்ட கேட்க சொல்றேன், கேட்டு செஞ்சுக்குவோம்.
சரிப்பா.
அதை மட்டும் வேணா ஒழுகாத மாதிரி நான் செஞ்சு கொடுத்துறேன்.
சரிப்பா.
சரியா?
ஆ
பணத்தை கையில வச்சுக்கோங்க.
ஆ ஆ ஆ ஆ
சரியா? ஜாமான்லாம் நான் எடுத்துட்டு வரல, அதனால பணமா தரேன். நீங்க வாங்கிக்கோங்க, என்ன வேணுமோ அந்த கடையில அந்த ஒருத்தர் சொன்னீங்கனாலே வாங்கிட்டு கொடுத்துருவாரு. அந்த கடையில வாங்கினதை வாங்கிட்டு இனிமே கேட்கறப்ப மூணு நேரம் சாப்பிட்டேன்னு சொல்லணும்.
ஆ சரிப்பா. சரிப்பா. ஆ
என்ன சொல்லுவீங்க?
ஆ மூணு நேரம் சாப்பிட்டேன்னு சொல்கிறேன்.
சொல்லணும்.
ம் ம் சரிப்பா.
சரியா? அதுக்கு தான் நான் பணம் தந்துட்டு போறேன். ம், இந்தாங்க. சேலை, புது சேலை இருக்கு.
ம்
இந்த சேலை தான் எடுத்துட்டு வந்தேன், வேற சேலை இல்லை. நான் வரப்ப அடுத்த வாரம் அந்த கூ கூரையை சரி பண்ண வரப்ப வேற சேலை தரேன்.
ஆ
இந்த சேலை கிடையாது, கிழிஞ்சதெல்லாம் போடாதீங்க.
சரி சரி. இல்லைப்பா.
சரியா?
ஆ ஆ எனக்கு வேற என்ன வேணும்?
ம், வேற என்ன வேணும்?
பசி இல்லாமல் தண்ணி குடிக்கிறதுக்கு வாகப்படும்.
ம், அதுக்கு நான் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கேன்.
ஆ ஆ
அதை வச்சு இப்போ வச்சு சாப்பிட்டு என்ன வேணுமோ வாங்கிக்கோங்க.
ஆ
அது மேலும் மேலும் வர்றப்ப நான் உங்களுக்கு என்ன வேணுமோ செஞ்சு தரேன்.
ஆ சரி. மனசு சந்தோஷமா இருக்கு நீங்க சொல்றது.
ம்
என் என் புள்ள மாதிரி சொல்கிறீங்க.
அது வார்த்தை இருந்தா போதும்.
ஆ.
சரியா? நானும் உங்க பிள்ளைன்னு நானும் உங்க பிள்ளைன்னே நினைச்சுக்கோங்க.
என் புள்ள மாதிரி சொல்கிறீங்க. ஆ.
சந்தோஷமா நிம்மதியா இருங்க.
ஆ சரி.
யார் போயிட்டாங்க யார் இல்லைன்னு நினைச்சா வருத்தப்படாதீங்க.
இல்லைப்பா.
நீங்க ஒரு ஆளு இப்ப இருந்து இத்தனை வயசுல கஷ்டப்படுறீங்கல்ல, இப்ப இனிமே இருக்கிற காலம் மூணு நேரம் சாப்பிட்டு நிம்மதியா இருக்குன்னு நினைச்சுக்கோங்க.
ஆ. சரிய்யா சரிய்யா.
கவலைப்பட்டுட்டே இருந்தா கவலைப்பட்டுட்டே தான் இருக்கணும்.
சரி சரிய்யா. சரி.
ம் என்ன வேணுமோ உங்களை வீடு தேடி வந்து சேரும்.
சரிப்பா சரிப்பா.
சரியா? அந்த அவர்கிட்ட நான் கொடுத்துட்றேன்.
ஆ ஆ.
அப்படி இல்லைனாலும் அவர்கிட்ட சொல்லி எனக்கு ஃபோன் பண்ணுங்க.
ஆ.
மாசம் மாசம் நீங்க சா மாசம் மாசம் நீங்க சாப்பிட்றதுக்குள்ள எல்லாத்தையும் நான் உங்களுக்கு வீடு தேடி வந்து கொடுத்து சிரிங்க.
ஆ.
அழகுல இந்த சிரிப்பு தான் வேணும்.
யா யா.
சரியா?
ஆ.
ம் போயிட்டு வரட்டுமா?
ஆ ஆ.